ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை வணக்கம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? சிக்கன் முந்திரி பருப்பு குழம்பு. சிக்கனில் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றினா சிக்கன் குழம்பாயிட போகுது, முந்திரி பருப்பு குழம்பாயிட போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் அப்படி கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. இது என்னோடய ஸ்டைல். இதுக்கு நான் சூஸ் பண்ணிக்கிற கறி வந்து கோழியோட ரெக்கை. கோழியில் எந்த பாகத்துலேயும் நீங்கள் செய்யலாம். பட் ஆனால் எனக்கு பிடிச்சது இந்த ரெக்கை. ஸோ அதனால் ஒரு 1.5 கிலோ சிக்கன் கோழியோட ரெக்கை. அதுக்கப்புறம் ஒரு 125 கிராம் தயிர் போட்டு நல்லா பரட்டி ஒரு ஓரமாக வச்சுங்க. அது அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கிட்ட பாத்திரத்தை வச்சு இந்த மசாலா ஃபேமிலிஸ்லாம் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஒரு 8 பச்சை மிளகாய் கீனி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் வதங்கும். அதுக்கிடையில ஒரு சின்ன பிரச்சனை என் ஃபோனில். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு சாந்தும் தக்காளியும் போட்டது என்னால் காமிக்க முடியல. நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு 1.5 ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது ப்ளஸ் பழுத்த 3 தக்காளி போட்டு நல்லா இந்த பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். அதோட முந்திரி பருப்பு ஒரு 125 கிராம் சேர்த்துருக்கேன். கசகசா ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், சாரி மிளகு கிடையாது. இதோட தேங்காய் சேர்த்து அரைக்கலாம். பட் ஆனால் தேங்காய் சேர்த்து ஒரு தடவை அரைச்சி பார்த்தா அந்த தேங்காய் ஸ்மெல்லு தான் அதிகம் இருந்ததே தவிர வேறு முந்திரி பருப்பு ஸ்மெல் எனக்கு பெருசாக தெரியல. அதனால் நான் இந்த தடவை தேங்காவை அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வதக்கிட்டு இருக்கிற அந்த பேஸ்ட்டோடையே திரும்பவும் ஒரு 125 கிராம் தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் வந்து சேர்க்க சேர்க்க ரொம்ப சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதாவது உரப்பு அதிகம் தேவைப்படல அப்படிங்கிறவங்க அதை சேர்த்துக்கலாம். இல்லைனா வேணான்னா கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் வந்து வெறும் தனியா, மிளகு, மஞ்சள், அதுக்கப்புறம் சீரகம். இதுதான் அதிகமாக வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாத ஒரு சாதாரண ஒரு தூள், எங்கள் அம்மா செய்கிற தூளுங்கிறதுனால அதை மட்டும் வாசனைக்காக சேர்த்துக்கிட்டேன். அதெல்லாம் சேர்ந்து பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இந்த கலக்கி வச்சுருக்கிற இந்த சிக்கன் கலவை இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டை பெரட்டை விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி விழுதியும் அதோடு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே கடைசி வரலையும் இந்த குழம்பு வைக்கும்போது அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும். அப்புறம் உப்பு பார்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அந்த சாரம் எல்லாம் அதில் இறங்கிட்டோம். என்னோடய அனுபவத்தில் நான் ஒரு சில விஷயம் சொல்கிறேன். குழப்பவாதிகளை எப்போதுமே கூட வச்சுக்காதீங்க. யாரை வேணுமோ கூட வச்சுக்கலாம். அவங்களும் குழம்பி நம்மளையும் குழப்பி எல்லாத்தையும் குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு சில விஷயத்த ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல தான் வேணும். முடியும், முடியும்னா முடியும், இல்லைன்னா இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல கற்றுக்கிட்டோம்னா நம்ம எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்த வரலையும் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி விஷயங்களை யோசிங்க. இதுக்கு இடையில மீதம் இருக்கிற எல்லா அந்த அதாவது முந்திரி பருப்பு அரைச்சி தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் கூட சொல்லலாம், அவ்வளோதான். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் முந்திரி பருப்பு குழம்பு ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு நான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டவங்க சேர்த்துக்குங்க, தேவையில்லைன்னா விட்டுடுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கி சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.